அன்புடன் அழைக்கின்றோம். மீண்டும் பாடல் தொடரும். நமது தலைவர் திரு கே வி பாலா அவர்கள் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆ?
ஸ்கேலை காமிங்க, இல்லை நான் மட்டும் தனியாக பாடிடுறேன்.
இல்லை, இது ஃபோனில் கரெக்டாக வரும். ஃபோனில் கரெக்டாக வரும்.
காமிங்க.
நீங்கள் பாடிடுங்க.
ஏக இறைவனுக்கு எல்லா புகழும். இந்த அரங்கத்தில் இருக்கின்ற பெரியோர்களுக்கு வணக்கம். ஐயா, மரியாதைக்குரிய இசை செல்வர் டிஎம்எஸ் அவருடைய இந்த நிகழ்ச்சியிலே அடியேனையும் கலந்து கொள்ள செய்த மரியாதைக்குரிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அதுபோல எங்கள் திருநெல்வேலியைச் சேர்ந்த பன்முக கலைஞர் அருணா சிவாஜி அவர்களுக்கும் நன்றி. ஐயா, மரியாதைக்குரிய மறைந்தாலும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற டிஎம்எஸ் ஐயா அவர்களுடைய சிலையை மதுரையிலே திறக்க வேண்டும் என்று இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் புதூர் பூமிநாதன் அவர்கள் முயற்சி செய்த நேரத்திலே அந்த முயற்சிக்கு காரணமானவர்களிலே ஒருவர் நானும் ஒருவன். ஆம், அவரிடத்திலே எடுத்து சொன்னோம், நீங்கள் இருக்கின்ற பகுதியில்தான் ஐயா அவர்களுடைய பகுதி இருக்கிறது. எனவே மதுரைக்கு பெருமை சேர்க்கின்ற அளவிலே உலக அரங்கத்திலே உங்களுடைய பெயர் நிலைக்க வேண்டுமானால் இசைக்கலைஞர்களுக்கு வழிகாட்டியாக விளங்குகின்ற ஐயா டிஎம்எஸ் அவர்களுக்கு நீங்கள் இதை செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை நானும் அதிலே வைத்தேன். அது மாமா அருணா சிவாஜி அவர்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். சட்டப்பேரவையிலே அவர் பேசும் பொழுது கூட நாங்களெல்லாம் அவரை வாழ்த்தினோம். யா அதற்கு காரணம் ஐயா அவர்களுடைய பாடல்கள் என்ன ஆனாலும் ஒரு நாளைக்காவது பாட்டு பாடணும்னு நினைப்போம் அவருடைய பாட்டு. அதே மாதிரி புது பூமிநாதன் அவர்களுக்கு அந்த ஐயா அவருடைய பெயரை அந்த சிலையை உருவாக்க வேண்டும் சொன்னவர் யார் என்று பல பேருக்கு தெரியாது. நான் அரசியல் பேசவில்லை, வைகோ அவர்கள்தான். அவர் எந்த இடத்தில் போனாலும் போய்கொண்டிருந்தாலும் அந்த அச்சம் என்பது மடமையடா அந்த பாட்டு தான் அவரை நிறுத்தும். எனவே இந்த நேரத்திலே இதை நான் தெரிவிப்பதற்கு காரணம் உண்மையான சம்பவங்கள். எனவே தான் அவர் புதூர் பூமிநாதன் சட்டப்பேரவை உறுப்பினர் இன்றைய தினம் முக்கியமான நிகழ்ச்சியிலே அவர் பங்கேற்க வேண்டும் என்ற காரணத்தினாலே நான் அவரிடத்திலே பேச பொழுது பேசிய பொழுது மாமா நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னார். அதற்காக அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆர்கெஸ்ட்ரால பாடிட்டா பாடின திறமையான மரியாதைக்குரிய எங்கள் மூத்த கலைஞர் ஜி ஆர் கண்ணன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவருக்கு தெரியும், ஆர்கெஸ்ட்ரால பாடிட்டீங்கன்னா சுமூல்ல பாட எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். சுமூல்ல பாடினவங்க ஆர்கெஸ்ட்ரால பாடிடுவாங்க. அதற்கு காரணம் தடுமாற்றம் தான். நான் தான் தம்பிகிட்ட சொன்னேன், தம்பி நான் தனியாக பாடியிருந்த மியூசிக்கெல்லாம் வேண்டான்னு சொன்னேன். ஐயா அவர்களுடைய ஒரு பாடல் பாடுகின்றேன். விஜய் தொலைக்காட்சியிலே எனக்கு முதல் பரிசு பரிசு பெற்றுக் கொடுத்த பாடல். அந்த பாடலை எனக்கு பிடித்தமான பாடல், இந்த பாடலை பாடுகின்றேன். விவசாயி விவசாயி கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னப்படி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னப்படி. பறக்க வேண்டும் எங்கும் போனே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லையெனும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லையெனும் அன்ன கொடி. விவசாயி விவசாயி. நன்றி, வணக்கம்.
சந்திரசேகர் சார். நண்பர் அபூபக்கர் அவர்கள் ஒரு இஸ்லாமிய, அவருடைய திருநெல்வேலியில் பெரிய ஒரு தலைவர், இசை மேடை தலைவர், மேடிசை மல்லி மெல்லிசை கலைஞர்ல இருந்து அந்த தலைவராக இருக்காரு. கின்னஸ் ரெக்கார்டு பன்னிரெண்டு மணி நேரம் தொடர்ந்து ஒரே குரூப், நம்ம அருணா சிவாஜி சார், இவர் ஒரே நண்பர்கள், நகமும் சதையும் போல ஒரு நண்பர்கள். இவருடைய பாடலுக்காக ஒரு தங்க பதக்கம். அடுத்தபடியாக
நான் நெல்லையைச் சேர்ந்தவன் தான். நான் எனக்கு அதிகமான கச்சேரிகளுக்கு வாசிப்பவர்கள் மறைந்த ஐயா மதுரையைச் சேர்ந்த பெர்னார்டு அவர்கள், மூத்த கலைஞர் மரியாதைக்குரிய அண்ணன் தபேலா துளசி அவர்கள், மரியாதைக்குரிய தம்பி கணேஷ் அவர்கள், தம்பி சரவணன் அவர்கள் போன்றவர்களெல்லாம் மதுரையைச் சேர்ந்த கலைஞர்கள் தான் என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம் என்பதை இந்த நேரத்திலே நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி நன்றி நன்றி. அடுத்த பாடல் எனது ஆத்ம நண்பர் திரு ஏ கே பாலகிருஷ்ணன் அவர்கள் மாணிக்க வீணையே மரகத பதுமையே என்று ஒரு கம்பீரமான பாடலை பாட வருகிறார். வாங்க வாங்க.